Hi friends, welcome back to Nithan Bros channel. இன்றைக்கி நம்ம நிதன் ப்ரோ சேனலில் ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊர்லேருந்து வரும்போது நான் வந்து என்னோடய கொலுசு, பசங்களோட அருணா கொடி, பசங்களுடைய கொலுசு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஜுவல்லரி ஷாப் போகணும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒர்க்கு. ஸோ அது போயிட்டு பசங்களுக்கு வந்து ஒரு ஜுவல் எடுக்கணும். அதுதான் மோஸ்ட்லி நாங்கள் இன்றைக்கி வந்து பிளான் போட்டிருந்தோம். ஸோ இது வந்து நைட்டே நான் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு தூள், ஆஃப் லெமன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக நம்ம வந்து வாஷ் பண்ணணும். ஸோ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு எப்படி வந்து கலர் மாறி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். கொலுசு வந்து ரொம்ப கண்ணங்கரைன்னு இருந்தது. அதை வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காய போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பாயாச்சு. இப்போ வந்து நம்ம டிஃபன் சாப்பிட உட்காந்துருக்கோம். இன்றைக்கி எங்களோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அம்மா பண்ணது பால் பணியாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேமியா பிரெஞ்சு வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா எனக்கு வந்து தோசை ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு புதினா சட்னி, அதுக்கப்புறம் நேற்று வச்ச மட்டன் கிரேவி வந்து கொஞ்சம் இருந்து. இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுந்தரம் செட்டியார் கடைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். இங்கே வந்து அம்மா நகைச்சீட்டு வந்து போட்டிருந்தாங்க பசங்களுக்காக. ஸோ காது குத்து வருது அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து நம்ம வந்திருக்கோம். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தோடு தான் வந்து வாங்க வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாலி செயின் வந்து நிறையா கலெக்ஷன் வந்து இருந்தது. இப்போ நம்ம வந்து வெள்ளி செக்ஷன் போ இப்போ வந்து நம்ம வெள்ளி செக்ஷன் வந்துட்டோம். வெள்ளி செக்ஷனில் நான் வந்து ஆல்ரெடி காலையில் காமிச்சிருப்பேன். அந்த இதெல்லாம் வந்து போட்டுட்டு பசங்களுக்கு அருணா கொடியும் பேலன்ஸ் அமௌண்ட்டு இருந்தால் எனக்கு கொலுசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்திருக்கோம். பசங்களுக்கு வந்து அருணா கொடி வந்து மெல்லிஸாக வாங்கியிருக்கோம். அதுதான் உங்களுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அருணா கொடி வாங்கிட்டு இருந்தது. ஸோ அதனால் நம்ம வந்து கொலுசு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொலுசில் நியூ மாடலாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய மாடல் வந்து எனக்கு முன்னாடியே காமிச்சிட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பால்ஸ் வச்ச மாடல் தான். நான் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன். கொலுசும் அருணா கொடியும் வாங்கினது போக எங்களுக்கு பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் இருந்தது. அம்மா வந்து வெள்ளியில் ரிங் கேட்டாங்க, க்ரீன் கலர் கல் வச்சு. ஸோ அதனால் அம்மாவுக்கு க்ரீன் கலர் கல் வச்சு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கல்லில் ரிங்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். ஜுவல்லரி ஷாப் போயிட்டு வர்ற வழியில் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா நொங்குலாம் நல்லா கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சொல்ல வந்து அம்மா கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. நான் நொங்கு வண்டிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பெருசாக ரெடி பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. என்னோடய ரெண்டு குட்டீஸ்க்கும் நாலு வந்து கட் பண்ணி வாங்கிட்டேன். எனக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க. ஸோ இதை நம்ம சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு வந்து நொங்கு வண்டி செய்யணும். இது போக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நொங்கு சொலையும் வாங்கினோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளநீ வியாபாரம் பண்ணுவாங்க, அம்மாவோட ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இளநீ வந்து கொடுத்துருந்தாங்க. அதையும் வந்து இன்றைக்கி கட் பண்ணி சாப்பிட்ணும். ஸோ வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குடிக்க போகிறோம்.
அந்த அண்ணா வந்து பசங்களுக்காக, எனக்கு ரெண்டு பசங்க அப்படிங்கிறதுனால எனக்கு நாலு கொடுத்துட்டாங்க. நல்லா பெருசாக வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. நான் அங்கேயே வந்து எனக்கு இந்த கையெல்லாம் நோண்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட ஃப்ரெண்டு அவங்க வந்து இளநீ வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்க நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இளநீ கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஜூஸாக எடுத்துக்க போகிறோம். நான் சென்னையில் இருக்கும்போதே பசங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. இன்றைக்கி இதில் வந்து பசங்க என்ஜாய் பண்ண போகிறாங்க. பாட்டி வந்துட்டு செடிக்கெலாம் வந்து தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பசங்க நான் எல்லாம் வந்து ரெடியாக இருக்கோம். பாட்டி வந்து பின்னாடி தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. ஸோ இதோட இன்றைக்கி என்னுடைய vlog வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Nithan Bros சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog-ஓட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you, bye.